மீனராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம் மீனராசி அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்காகவும் உதவி செய்யக்கூடிய ராசி அன்பர்கள் ராசி அன்பர்கள் அங்கே காசு பணம் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் நல்லவங்களா கெட்டவங்களா எதையும் பார்க்க மாட்டீங்க எல்லாருக்காகவும் உதவிகள் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பர்கள் கடைசில உதவிகள் செய்து நம்பிக்கை துரோகத்தையும் பெறக்கூடியவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள் ஜூன் மாதம் ஏழாம் தேதி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார் அவர் அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஆறாம் இருந்து அவருக்கான பயிற்சி பலன்களை கண்டிப்பாக கொடுக்கப்படுறாரு இதில் பார்த்திங்கன்னா பாசிட்டிவ்ஸ் இருக்குது நெகட்டிவ் இருக்குது முதல்ல நெகட்டிவ் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இப்போது ஜென்மசெய்யம் நடக்குது அப்போ யாரெல்லாம் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கோ அவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த சார் ஆரம்பமே பயமுத்துறீங்க ஏற்கனவே அப்படி தான் இருக்குது உடம்பு சரியில்லாமல் இருக்கேன் பிபி இருக்குது சுகர் இருக்குது உடல் உபாதைகள் இருக்குது அவங்களெலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஏன்னா இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பாரு அதனால் ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு வர்றதுக்கான நேரமாக இருக்குது கொஞ்சம் ப்ரிகாஷ்னரியாக இருங்க எப்பயும் ஜோதிட சாஸ்திரம் வந்து எதுக்குன்னா நல்லதும் சொல்கிறதுக்கும் பயன்படும் கெட்டது சொல்கிறதுக்கும் பயன்படும் நல்லது மட்டுமே சொல்லிகிட்டே இருந்தால் அப்போ என்ன இருக்கும் எல்லாருமே அதான் ஆசைப்படுறாங்க எனக்கு எப்போ பணம் வரும் எப்போ எனக்கு வேலை கிடைக்கும் ஏன்னா பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு தந்த மாதிரி ப்ரிகாஷனரியாக இருக்கும்போது என்னாகுன்னா தேவையில்லாத சண்டைகள் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வராது அப்போ இந்த காலகட்டத்தில் உடல்நிலை பாதிப்பு வருமானம் வரும் கேர்ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சண்டை சச்சரவுகள் கண்டிப்பாக நிறைய வரும் கடைசியில் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க அதில் எந்த டவுட்டும் கிடையாது அப்போ என்ன பண்ணணும் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை விட்டுட்டு சண்டை போடக்கூடாது ஏற்கனவே பிரச்சனை இருக்குது ஏற்கனவே பேசாமல் இருக்கீங்க செய்யாமல் இருக்கீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருங்க தேவையில்லாத விஷயத்த அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் வரதுக்கான நேரம் திருப்பி சொல்கிறேன் கடைசியில் நீங்கள் தான் ஜெயிக்க போறீங்க அது கடைசியில் கோர்ட்டு கேஸுலாம் போய் ஜெயிக்கிறதுல என்ன யூஸ் இருக்குது அப்போ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு சேஃபாக இருக்கிறது ரொம்ப நல்லது இல்லை சார் ஏற்கனவே கோர்ட்டு கேஸ் வம்பு அழகாக இருக்குது சார் அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஜெயிப்பிங்க அடுத்த நாற்பத்தி ரெண்டு உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு அது திருமணம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி இல்லை பிஸ்னஸில் இல்லை வேறு எதாவது இடம் பிரச்சனை இல்லை வேறு ஏதாவது பூர்வீக சொத்து சம்பந்தமான தகராறு இல்லை கூட பிறந்தவங்க கூட சண்டைகள் சச்சரவுகள் எல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய தருணம் அதில் பாசிட்டிவ் அதில் எந்த டவுட்டும் கிடையாது அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அதிக கடனுக்கு போய் மாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அப்போ தொழில் பண்ணுறீங்க கடன் வாங்கி பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் அதெல்லாம் தள்ளி போடுங்க இங்கே சார் கடனில் தான் வாழ்க்கையே வாழ்ந்துட்டுருக்கு ஏன்னா மீனராசிக்கு அந்த ஜென்மசனினால் கடன் வர தான் செய்யும் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அதிக வட்டிக்கு வாங்கி நான் இந்த காசை வாங்கி நான் இந்த பிஸ்னஸில் போட்டேன் அடுத்த மாதம் கொடுத்துருவேன் பதினஞ்சு நாள் நான் ரீபே பண்ணிடுவேன் சொல்லி கடன் வாங்காதீங்க அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு அந்த பணம் நீங்கள் போட்ட முதலீடுகள் திருப்பி வராது நான் வச்சுக்கோங்க நீங்கள் யாருக்கும் அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாளில் நான் கடன் கொடுப்பேன் கம்மிட் பண்ணவே பண்ணாதீங்க சார் ஏற்கனவே கம்மிட் பண்ணி கம்மிட் பண்ணி அப்படி தான் போயிட்டே இருக்குது இப்போ திருப்பி நாற்பத்தி ரெண்டு நாளா அப்படின்னு யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க கரெக்டு தான் ஏற்கனவே கமிட் பண்ணது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது நீங்கள் ஏற்கனவே தள்ளி போட்டு வந்தால் கூட சரி ரைட்டு ஓகேன்னு அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க ஆனால் அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் நீங்கள் சொல்லி நடக்கலை அது ஒழுங்காக நீங்கள் செய்யலை அப்படின்னா அது தேவையில்லாத சண்டை சச்சரவுகளையும் போலீஸ் ஸ்டேஷன் வழக்குகளையும் கொடுத்துரும் கேர்ஃபுல்லாக இருங்க ஜாக்கிரதையாக இருங்க இந்த ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ஒரு பெரிய பலம் என்னென்னா போட்டி தேர்வுகள்லாம் ஜெயிக்கக்கூடிய நேரம் அந்த டிஎன்பிசி யூபிஎஸ்சி மாதிரி வந்து ஐஎல்டிஎஸ் டோஃபல் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க ஜேஇ எழுதுறீங்க இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பவன் கண்டிப்பாக கொடுக்கப்படுறார் பாசிட்டிவ் இன்னும் என்ன அப்படின்னா முக்கியமாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும் உங்களுக்கு நீங்கள் எதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க ரிசல்ட்ஸ் ஹோல்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கெல்லாம் திருப்பி போராட்டி கேளுங்க மறுநாள் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வேலை வாய்ப்பாக மாறுறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும் இல்லை வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும் வேலை மாறணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்களில் ஒரு வேலை மாற்றம் உறுதியாக உண்டு அப்படி உறுதியாக மாறணும்னு நினைக்கிறவங்க இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் தயவுசெய்து முயற்சி பண்ணுங்கள் அதிகமாக முயற்சி பண்ணுங்கள் பிரச்சனை இருக்குது தான் செய்யுது வேலை இல்லாமலாம் இருக்கீங்க மூணு மாதமாக ஆறு மாதம் வேலை இல்லாமலாம் சில பேர்லாம் இருக்காங்க இல்லைன்னா இல்லை ஆனால் அதெல்லாம் ஓரம் ஒதுக்கிட்டு இந்த நாற்பத்தி நாளில் வேலையை தேடும் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுப்பார் மாதிரி செவ்வாயுடைய பார்வை ஏழாம் இடத்து பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல உள்ளதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகமாக வரும் செலவுகளை கம்மி பண்ணிக்கிறது நல்லது அது கூட பிறந்தவங்களால் மனைவியால் கணவனால் அம்மா அப்பானால் அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புனால் இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைனால செலவு வர்றதுக்கான சூழ்நிலை வரும் அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படியே செலவு பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் உங்கள்கிட்ட கையில் இருக்க காசை இன்னொருத்திட்ட கொடுத்து நீங்கள் செலவு பண்ணுங்கள் எனக்கு கணக்கு கொடுங்கன்னு சொல்லி பண்ணிக்கோங்க நீங்கள் போய் செலவு பண்ணிங்கன்னா அதிகமாக செலவு பண்ணிடுவீங்க ஒரு தேவையாக இன்னொரு ப ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணுற மாதிரினா நீங்கள் எடுத்து அந்த விஷயத்துக்காக செலவு பண்ணிங்கன்னால் அதிகமாக செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும் பத்தாயிரம்னா முடியக்கூடிய விஷயத்த நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கு எழுத்துகிட்டு வந்துடுவீங்க ஜாக்கிரதையாக இருங்க வெளிநாடு செல்வதற்கான யோகம் உண்டு வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான யோகம் உண்டு வெளிநாட்டிலே பர்மெனாக செட்டில் ஆகிறதுக்கான யோகம் உண்டு நீங்கள் வெளிநாட்டிலே இருக்கீங்க அப்படின்னா அங்கே ஒரு இடம் மாற்றம் பண்ணுறதுக்கான யோகம் உண்டு அங்கே வேலை இல்லாதவர்கள் ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் வரும் இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய்க்கு கொடுக்க போகிறாரு இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா சண்டை சச்சரல்கள் வரும் அதில் கேர்ஃபுல்லாக இருங்க அது கூட பிறந்தவங்க யார் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டைக்கு போகாதீங்க அது தேவையில்லாத கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிடும் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது பொருளாதார வளர்ச்சி உண்டு அதில் எந்த டவுட்டும் கிடையாது கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்குது கடனில் சேஃபாக அதிக வட்டிக்கு போகாதீங்க வேலை இல்லாதவர்கள் வேலை வாய்ப்பு தொழிலில் நிறைய மாற்றங்கள் வரும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது ஏன்னா செவ்வாயுடைய பார்வையெல்லாம் இருக்குது ஒன்றும் பயப்பட வேண்டாம் செவ்வாய் பார்த்திங்கன்னா நாலாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்கறனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் இதில் எல்லாமே கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும் அவ்வளோதான் அந்த நெருக்கடியில் இருக்கும்போது ஒரு தப்பான முடிவுகள் எடுப்பதற்கான சூழ்நிலைகள் வரும் அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க ஏற்கனவே இருக்கிறத வேர் பேஸஸ்ல பிஸ்னஸில் இருக்கவங்க ரிட்டைன் பண்ணுங்கள் சேஃபாக இருக்கலாம் நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்குது ஒரு ஜாதகத்தில் செவ்வா தசை நடக்குது அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும் நோட்டில் எழுதணும் மாதிரி பிடிஎஃப்பில் வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதிடணும்லான்னு கேட்குறாங்க நோட்லேயே எழுதி தரோம் அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம் வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் உங்களிடம் வந்து உடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்து